அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, இந்த வீடியோ பதிவு வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு வீடியோ பதிவு தான். ஓகேங்களா? ஃப்ரம் 0%, அதாவது நான் இன்னும் வந்து எக்ஸாமுக்கு வந்து படிக்கவே ஸ்டார்ட் பண்ணல சார், இல்லை நான் வந்து படிச்சுட்டு தான் இருக்கேன், ஆனால் வந்து ஃபுல் சாட்டிஸ்ஃபையாக வந்து நான் இன்னும் படிக்க ஆரம்பிக்கலை, ஏதோ ஒரு இடத்துல ஸ்ட்ரக்காகி நான் நின்றுக்கிட்டே இருக்கேன், அடுத்த லெவலுக்கு என்னால் மூவ் ஆகவே முடியல, இது வரைக்கும் நான் என்ன படிச்சேங்கிறதே ஒரு சாட்டிஸ்ஃபையாக வந்து இதுதான் படித்தேன் இதான் முடித்தேன் அப்படிங்கிறது என்னால் சொல்ல முடியல, இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்கள் எப்படி நான் படிக்க போகிறேன்னு தெரில, படிக்கிறதுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி இருக்குது, ஏதோ லேகாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கான அவங்களுக்கான ஒரு முக்கியமான ஒரு வீடியோ பதிவு. ஓகேங்களா? ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், ஒரு மினி ஸ்டடி பிளான் நான் வந்து கொடுக்குறேன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த மினி ஸ்டடி பிளான் வந்து இன்றைக்கி ஆஃப்டர்நூன் 3 o'clock வந்து பார்த்தோன்னா அந்த மினி ஸ்டடி பிளானுக்கு உண்டான வீடியோ பதிவு அப்லோட் ஆகும். அதில் நீங்கள் இந்த பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம், மே மாதம், கிட்டத்தட்ட வந்து இந்த 4 மாதம், அதாவது 120 நாட்கள் நீங்கள் என்ன படிச்சிருக்கணும் அப்படிங்கிறது நான் வந்து அந்த மினி ஸ்டடி பிளானில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதை நான் டீட்டெயிலாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு 3 மணிக்கு, ஓகேங்களா, மதியம் 3 மணிக்கு, இன்றைக்கி மதியம் 3 மணிக்கு ஒரு வீடியோ பதிவாக நான் அப்லோட் பண்ணுவேன். அதில் நீங்கள் அப் டு இந்த மே மாதத்துக்குள்ளே அட்லீஸ்ட் இந்த லெசன்ஸ்லாம் நீங்கள் வந்து பார்த்தோன்னா கவர் பண்ணியிருக்கணும், இதெல்லாம் கொஞ்சம் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறது மாதிரி ஒரு மினி ஸ்டடி பிளான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மினி ஸ்டடி பிளான் நீங்கள் கவர் பண்ணீங்க அப்படின்னா 50 to 60% நீங்கள் சிலபஸில் வந்து நீங்கள் கண்டென்ட்டை வந்து கவர் பண்ண மாதிரி. மீதி இருக்கக்கூடிய 40% அடுத்த 6 மாதம், அதாவது மே மாதம் வரைக்கும் நான் அதை போட்டிருக்கேன்னா, அடுத்து வந்து பார்த்தோன்னா June, July, August, September, October, November. ஓகேங்களா? டிசம்பர் கூட நான் விட்டுட்டேன், நவம்பர். ஓகே, கிட்டத்தட்ட 6 மாதம் இருக்குது. ஜூன் டு நவம்பர் வரைக்கும் 6 மாதம், நெக்ஸ்ட்டு 6 மந்த் வந்து அந்த 40%-ம் படிச்சுட்டு நீங்கள் இப்போ படிக்கக்கூடிய இந்த 60% ரிவிஷனும் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ண போகிறீங்க. அவ்வளோதான், இதான் வந்து பிளான். ஓகே, அப்போ வந்து இந்த 4 மாதம் 120 நாட்கள் அப் டு மே மாதம் வரைக்கும் நீங்கள் என்ன லெசன்ஸை படிக்கணும், எப்படி முடிக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து கிளியராக இன்றைக்கி மதியம் 3 மணிக்கு நான் சொல்கிறேன். இது வந்து யாருக்கு ரொம்ப செட் ஆகும் அப்படின்னா கமிட்மெண்ட்டுக்குள்ளே படிக்கிறவங்களுக்கு செட் ஆகும். ஏன்னா ரொம்ப அவன் வாரம் இவ்வளோதான், இவ்வளோ படித்தா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து போட்டிருக்கேன். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, வேலைக்கு போய்ட்டு வந்து படிக்கிறவங்க, கமிட்மெண்ட்டுக்குள்ளே படிக்கிறவங்க, ஒரு நாளைக்கு வந்து டைம் வந்து ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் கிடைக்கும் அப்படிங்கிறவங்க, ஸோ இவங்களுக்கான ஒரு பிளானாக நான் வந்து அதை வந்து போட்டிருக்கேன். ஸோ அந்த பிளான் படி தான் நீங்கள் வந்து எக்ஸிக்யூட் பண்ண போகிறீங்க. ஸோ இது ஒரு நல்ல வாய்ப்பு, ப்ளஸ் கடைசி வாய்ப்பாகவும் நான் இதை வந்து சொல்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து அகைன் வந்து ஒரு ஸ்டடி பிளான் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம வந்து போட முடியாது. இது நீங்கள் யார் வேணால் ஃபாலோ பண்ணிக்கலாம். அப் டு the மே மாதம் வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறவங்க ஓகே, நம்ம மே மாதம் வரைக்கும் எதை நோக்கி போக போகிறோம், இப்போ அடுத்த ஒரு 4 மாதம் ஏதாவது ஒரு இலக்கை நோக்கி போகணும். அப்படி போனால் தான் ஏதாவது ஒரு பார்ட் ஆஃப் சிலபஸை நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணுவோம்.
அப்போ அட்லீஸ்ட் இது ஒரு டார்கெட்டாக வச்சு நீங்கள் போகும்போது அழகாக ஓகே நம்ம மே மாதத்துக்குள்ளே இதை முடித்தா போதும், இதை மட்டுமே டார்கெட் வச்சு இதை சார்ந்து இருக்கிறது மட்டுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சிலபஸில் நான் சொல்லக்கூடிய அந்த 50 to 60% நீங்கள் அழகாக முடிச்சிடலாம். சிரமம் இல்லாமல் நீங்கள் முடிக்கலாம். இதுக்கப்புறமும் நீங்கள் வந்து லேக் ஆகுறீங்க, இதுக்கப்புறமும் நீங்கள் வந்து ஒரு ஸ்டெப் எடுக்கலை அப்படின்னா அது ரொம்ப சிரமம். ஏன்னா உங்களுக்கு நாட்கள் வந்து திரும்பி பார்க்காண்டி போயிடும். இப்போ பாருங்கள், பிப்ரவரி முடிய போகுது, சாரி பிப்ரவரி வரப்போகுது. இப்போ ஜனவரி முடிஞ்சுன்னா அடுத்து பிப்ரவரி, டக்கு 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 டக்குன்னு மே மாதம்லாம் ரொம்ப ஈஸியாக வந்துடும். மே மாதம் அவ்வளோ ஈஸியாக வந்துடும். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய 6 மாதத்தில் நீங்கள் படிக்கிறதையும் படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணுறதையும் பண்ணுறதுங்கிறதெல்லாம் ரொம்ப சாத்தியப்படாத ஒரு விஷயம். இப்போ இருக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆன்சர் பண்ணணும் அப்படின்னா 6 மாதம் அப்படிங்கிறது ரொம்ப போதுமானது கிடையாது. இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம்லாம் 6 மாதத்தில் படித்து பாஸ் பண்ணவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருக்கிற சிலபஸ்ஸு, இதுக்கு முன்னாடி படித்த விதம்ங்கிறது வேறு, ஓகேங்களா? இனிமேல் வரக்கூடியது அப்படி கிடையாது. அவுட் சோர்ஸ் நிறைய கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவுட் சோர்ஸ்லேருந்து நிறைய பேர் எல்லோரும் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி அவுட் சோர்ஸ்லேருந்து படித்தவங்களோட காம்படிஷன் ரொம்ப கம்மி. இப்போ எல்லாருமே அவுட் சோர்ஸுங்கிறத நோக்கி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க, படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிங்கும்போது வரக்கூடிய தேர்வில் அவுட் சோர்ஸோடைய தாக்கம் கண்டிப்பாக நிறைய இருக்கும். அப்போ நம்ம வந்து வெறும் 6 மாதத்துக்குள்ளே நம்ம வந்து எல்லாத்தையும் படிச்சுட்டு அதே 6 மாதத்துக்குள்ளே ரிவிஷனும் பண்ணுறதுங்கிறது ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு விஷயம். அது ரொம்ப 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 ஒரு ரிஸ்க்கான ஒரு விஷயமும் கூட. அந்த ரிஸ்க் நீங்கள் எடுக்கணுமா எடுக்கக்கூடாதாங்கிறத நீங்கள் பார்த்துங்க. இந்த 4 மாதம் நீங்கள் எதுவும் படிக்காமல் டைரெக்டாக மே மாதத்துலேருந்து நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அது நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, மிகப்பெரிய ஒரு ரிஸ்க் எடுக்கிற மாதிரி. அது சாத்தியமான ஒரு விஷயமாங்கிறது பார்த்துக்குங்க இந்த காம்படிஷன் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில், ஓகேங்களா? ஸோ அதனால் அந்த ரிஸ்க் எடுக்காதீங்க. எப்படி இருந்தாலும் 2026 குரூப் 4 எக்ஸாமில் நான் பாஸ் பண்ணியே ஆகணும், எனக்கு வேறு வழியே இல்லை, வேறு சுச்சுவேஷனே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிக்கிறதா ரொம்ப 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 நல்லது. இதுவுமே நான் வந்து எப்போ போட்டிருக்கேன், பிப்ரவரி மாதத்துலேருந்து தான் போட்டிருக்கேன். இன்னும் இந்த மாதத்தில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு 4 நாள் 5 நாள் இருக்குது. ஜனவரி மாதத்தில் 4-5 நாள் இருக்குது. பட் அந்த மினி ஸ்டடி பிளான் ஏன் நான் பிஃபோராகவே நான் கொடுக்குறேன்னா நீங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணிக்கோங்க. அதுக்காக பிப்ரவரி 1லேருந்து தான் படிக்கணுங்கிறத நான் சொல்லலை. பிஃபோராகவே ஒரு பிளான் பண்ணிங்கன்னா, சடனாக ஒரு பிளான் கொடுத்து நாளைலேருந்தே படிங்கன்னா டக்குன்னு வந்து நாளையிலேருந்து ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளே ஐயோ நாளைக்கு இந்த வேலை இருக்குது அந்த வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினைக்க தோணிடும். அதனால தான் ஒரு 4 டேஸ் பிஃபோரே நான் வந்து கொடுக்குறேன்.
இதுவுமே ஒன்று ஒரு 3 நாள் முன்னாடி கொடுத்துருப்பேன் நான். கொஞ்சம் என்னால் உடம்பு சரியில்லாதனால என்னால் வந்து வீடியோவில் வந்து பேச முடியல. ஏன்னா கண்டினியூஸ் காஃப் இருமல் இருந்ததுனால என்னால் வீடியோ வந்து எடுக்க முடியல. நேற்று தான் கொஞ்சம் பரவாயில்ல, அதனால தான் இன்றைக்கி வந்து வீடியோவில் வந்து பேச முடியுது. ஏன்னா ஒரு 5 செகண்டு பேசினாலே இருமல் வந்துடுது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஸோ அதனால் நீங்கள் வந்து பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இந்த 4 மாதம் கொஞ்சம் கண்டினியூஸாக நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், நான் கொடுக்கக்கூடிய அந்த மினி ஸ்டடி பிளான் படி படிக்க ஆரம்பிங்க. இது யூடியூப் ஸ்டூடெண்டாக இருந்தாலும் ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லை பேட்ச் ஸ்டூடெண்ட்டும் வந்து பார்த்தோன்னா இன்கேஸ் வந்து பேட்ச் ஸ்டூடெண்ட் வந்து சார் நான் வந்து ஸ்கெடியூல் ஃபாலோ பண்ணல சார், நான் பாதியிலே நிற்கிறேன் சார், சுச்சுவேஷனால் நான் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணல அப்படிங்கிறவங்க அட்லீஸ்ட் இதை முடிச்சிடுங்க. இதை முடிக்கும் போதே நீங்கள் பேட்ச் ஸ்கெடியூலில் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா பாதிக்கு பாதி முடித்த மாதிரி தான். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அங்கே எப்போ வேணால் டெஸ்ட் எழுதிக்கலாம், அந்த பிரச்சனையே கிடையாது. எதுவாக இருந்தாலும் என்ன, எல்லாமே வந்து அந்த ஸ்டடி பிளானுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கும். ஒரு டாபிக் படிக்கிறீங்கன்னா அது எப்படி இருந்தாலுமே ஸ்டடி பிளான்லேயும் இருக்கும், நீங்களும் இங்கே படிக்க போகிறீங்க, அவ்வளோதான். எல்லாமே நம்ம KRISHOBA ACADEMY-யில் அவைலபிளாக இருக்குது. நான் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரக்சராக நான் போட்டு கொடுக்குறேன். பிப்ரவரி மாதம் இதை படித்து முடிச்சிடுங்க, மார்ச்சில் இதை முடிச்சிடுங்க, ஏப்ரலில் இதை முடிச்சிடுங்க, மேல இதை முடிச்சிடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மினி ஸ்டடி பிளான் மாதிரி நான் போட்டு கொடுக்குறேன். அதன்படி படிங்க. அதை நீங்கள் என்கேஜாக படிக்கிறதுக்கு நாங்கள் சைடில் என்னென்ன பண்ணுமோ அதையும் பண்ணுறோம். அதை வச்சு நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. கிளியராக புரிஞ்சிங்களா? ஸோ வேறு ஒன்றும் கிடையாது, தொடர்ந்து படிங்க. இன்றைக்கி மதியம் 3 மணிக்கு அந்த வீடியோ பதிவு அப்லோட் பண்ணதுக்கப்புறம் ஓகேங்களா, ரெடி பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஸோ இருந்தாலும் மதியம் தான் அந்த வீடியோ பதிவு நான் அப்லோட் பண்ண முடியும். கொஞ்சம் பேட்ச் ஒர்க்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு நான் மதியம் அந்த வீடியோ பதிவு அப்லோட் பண்ணுறேன். அப்லோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த ஸ்டடி பிளான் எதுவும் கொடுத்துட்றேன். கொடுத்ததுக்கப்புறம் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களை என்கேஜாக வச்சுக்கிறதுக்கு தொடர்ந்து, ஏன்னா என்னால் காஃப் இருந்ததுனால வீடியோ கொடுக்க முடியல, வேறு எதுனாலுமே நான் வீடியோ கொடுத்துருப்பேன் நான். அந்த காஃப்னால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ அதனால் இந்த பொங்கல் ஹாலிடேஸ்க்கு அப்புறம் கொஞ்சம் நீங்கள் டல்லாக இருந்திருப்பீங்க. இனி அப்படி விட முடியாது. ஓகேங்களா? ஏன்னா நான் வந்து எவ்வளோ சீக்கிரம் க்யூர் ஆகணுமோ க்யூர் ஆகிட்டேன். இனி உங்களுக்கு என்கேஜாக நீங்கள் என்கேஜாக இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதை கண்டிப்பாக பண்ணுவோம். இந்த 4 மாதம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி கண்டினியூஸாக நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் அந்த இதை வந்து டார்கெட்டை வந்து முடிச்சிடுங்க. ஓகேங்களா? பேட்சில் ஆல்ரெடி படிக்கிறவங்க படிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆஸ் பர் ஸ்கெடியூல் படி வந்து பார்த்தோன்னா பேட்சில் போயிட்டுருக்கு. பேட்சில் இன்கேஸ் நீங்கள் எங்கேயாவது வந்து ஸ்ட்ரக் ஆகி நின்றுட்டுருக்கீங்க, நான் 0% இருக்கேன், நான் இன்னும் வந்து எங்கேருந்துமே ஸ்டார்ட் பண்ணலை அப்படிங்கிறவங்க, இல்லை நான் வந்து ஒரு 2 ஸ்கெடியூல் தான் படிச்சிருக்கேன், நான் எங்கே நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிறவங்க, இது ஒரு டார்கெட்டாக எடுத்து வச்சு படிங்க. முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் டெஸ்ட்டு வந்து நம்ம பேட்சுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணால் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம்.
நமக்கு தேவை என்ன? அந்த போர்ஷனை முடிக்கணும், கவர் பண்ணணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கிளியராக புரிஞ்சுங்களா? ஃபாலோ பண்ணிவிடுவீங்களா? ஸோ மதியம் 3 மணிக்கு சந்திக்கலாம். அது லைவாக கொடுப்பேனா இல்லை ரெக்கார்டட் வீடியோவான்னு தெரியல, நான் அது மட்டும் குரூப்பில் இன்ஃபார்ம் பண்ணுறேன். பட் 3 மணிக்கு கன்ஃபார்ம் வீடியோ பதிவு உங்களுக்கு வந்துடும் வித்து மினி ஸ்டடி பிளானோட. ஓகேங்களா? அந்த ஸ்டடி பிளான் வந்து நம்ம வந்து டெலகிராம்லேயே நம்ம ஷேர் பண்ணுவோம். ஓகேங்களா? அந்த டெலகிராமில் ஆட் ஆகிக்கங்க. நான் கீழே TELEGRAM CHANNEL LINK கொடுக்குறேன். காமன் TELEGRAM CHANNEL KRISHOBA ACADEMY official common Telegram சேனலில் ஆட் ஆகிக்கங்க. அதில் தான் நம்ம ஒரு சில டீட்டெயில்ஸ்லாம் நம்ம வந்து கொடுப்போம். ஓகே, சில இன்ஃபர்மேஷன் நம்ம இன்றைக்கி வீடியோ பதிவு எப்போ அப்லோட் பண்ணுவோம், எல்லாமே டீட்டெயில் வந்து அதில் தான் நம்ம அப்லோட் பண்ணுவோம். ஸோ அந்த TELEGRAM channel நான் கீழே லிங்க் கொடுக்குறேன், அதை ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிங்க. ஓகேங்களா? ஸோ ஓகே, மதியம் 3 மணிக்கு சந்திக்கலாம். ஸோ நல்லபடியாக படிக்க ஆரம்பிங்க, நம்பிக்கையாக இருங்க, பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இனி வரக்கூடிய நாட்களில் உஷாராக படிக்கிறதுக்கு பார்த்துக்குங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், இது ஒரு நல்ல வாய்ப்பு ப்ளஸ் கடைசி வாய்ப்பும் கூட, மிஸ் பண்ணிடாதீங்க. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். ஓகேங்களா? ஓகே, இது வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.